ஆரோக்கியத்திற்கு எது எதிரினா நோய்கள் தான் எதிரி. அப்போது ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளுக்கு எது எதிரி? நோய்களை தருகிற உணவுகள் எதிரி. அப்போ ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் எது? பச்சை காய்கறிகள் பச்சையாக சாப்பிட வேண்டும். உப்பெல்லாம் ஆரோக்கியத்துக்கு எதிரானது. சமைத்து சாப்பிடுவது என்பது ஆரோக்கியத்துக்கு எதிரானது. பச்சையாக சாப்பிடுவது ஆரோக்கியமானது. சமைத்து சாப்பிடுவது என்பது நோய்களை தரக்கூடியது. அப்போ நோய்களை தருகிற உணவு எது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன். இது வந்து நோய்களை தரக்கூடிய உணவுகள். அப்போ இந்த உணவுகளுக்கு எது எதிரானதுன்னா காய்கறிகள், பச்சை காய்கறிகள் பச்சையாக சாப்பிடக்கூடிய அந்த உணவு முறை எதிரானது. எதிரி பாருங்கள், உணவுலேயே எதிரி இருக்குது. நம்ம வந்து அப்போ எதிரி ரெண்டு பேருமே சாப்பிட முடியாது. இப்போ நல்லதும் செய்வீங்க, எனக்கு கெட்டதும் செய்ய மாட்டீங்களா? நல்ல பழக்கமும் உங்ககிட்ட இருக்கும், கெட்ட பழக்கம். நீங்கள் வந்து நல்லா தண்ணி அடிச்சுட்டு உடற்பயிற்சியெல்லாம் போய் செய்வீங்களா? செய்ய முடியாது. சிகரெட் அடிச்சுட்டு சிகரெட்லாம் பிடிக்கிறீங்க, கஞ்சா போடுறீங்க, உங்களால் காலையில் எழுந்துச்சி நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. ஒன்று ஏதாவது ஒன்று தான் கடைபிடிக்க முடியும். ஒன்று தீய பழக்கம், இல்லைன்னா நல்ல பழக்கம். அதுபோல் நல்ல உணவுகள் சாப்பிடணும், இல்லைன்னா கெட்ட உணவுகள். நல்ல உணவுகளை சாப்பிடும்போது கெட்ட உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் கெட்ட உணவுகளை சாப்பிட்டு கொண்டு நல்ல உணவுகளை சாப்பிடவே முடியாது. கெட்ட உணவுகள் உங்களை அடிமைப்படுத்தக்கூடியது. அதனால் நல்ல உணவுகள் உங்களை அடிமைப்படுத்தாது, சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்கும். கெட்ட உணவுகள் சாப்பிடுவதற்கு ரொம்ப ஈஸி. சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இது வந்து சாப்பிடுவதற்கு ஈஸியான கெட்ட உணவுகள், நோய்களை தரக்கூடியது. அப்போ இதை சாப்பிட்றவங்களால கண்டிப்பாக பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட முடியாது. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை தருகிற செயல்களையும் நோய்களை தருகிற செயலையும் ஒருத்தரால் கடைபிடிக்க முடியாது. ஏதாவது ஒன்றை தான் கடைபிடிக்க முடியும். அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் ஏன் பச்சை காய்கறிகள் சாப்பிடவே முடியலை, பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா ஆரோக்கியம் கிடைக்குன்றாங்களே, அப்போ நம்மளால் ஏன் அதை கடைபிடிக்க முடியல, அப்போ அது யாராலேயும் முடியாது போல்கன்னு நினச்சிக்காதீங்க. அப்போ அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அதுதான் இது. நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, அப்போ பச்சை காய்கறிகளை உங்களால் டெய்லி சாப்பிட முடியாது. சாப்பிட முடியுமே என்னால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெண்டைக்காய் சாப்பிட்லாம், வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், ஒரு நாள் சாப்பிடுவீங்க. டெய்லி சாப்பிடுவீங்களா? அதுவும் பாருங்கள், இந்த வெள்ளரிக்காயெல்லாம் சாப்பிட்டா, பச்சையாக சாப்பிட்டா அதில் இவங்களுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் தடவணும். சும்மா சாப்பிட மாட்டாங்க. மாங்காய் சாப்பிடுவாங்க பச்சையாக சாப்பிட்ற, அதில் வந்து இவங்க மிளகாத்தூள் தடவி தான் சாப்பிடுவாங்க. கொய்யாப்பழமாக அதுலேயும் மிளகாத்தூள். இவங்களால அந்த பச்சையாக தனியாக சாப்பிட முடியல. ஏதாவது சமைத்த ஒரு மிளகாத்தூள், காரம், உப்பு இருந்தால் தான் அதை கொய்யாப்பழத்தையே சாப்பிட முடியுது. அந்த அளவுக்கு ஒரு தீய பழக்கம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறது. ஒரு நான் கொய்யாப்பழம், அதுவும் பார்த்தீங்கன்னா பழங்களை தான் சாப்பிடுவாங்க. இனிப்பாக இருக்குது அப்படிங்கிறனால பழங்களை சாப்பிடுவாங்க. ஒரு வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க, கோவக்காய் சாப்பிட மாட்டாங்க, ஒரு பீர்க்கங்காய் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஒரு பூசணிக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் இனிப்பாக இல்லை. அதனால் எப்போவுமே இவங்க வந்து பச்சை வெஜிடேரியன் அப்படின்னா சைவம் பச்சையாக சாப்பிடுவதா இருந்தால் அது பழங்களை தான் இவங்க கற்பனை பண்ணிப்பாங்க. ஆனால் காய்கறிகளை நினைக்கும், காய்கறிகள் தான் பழங்களை விட அதிக சத்து நிறைந்தது, பல மடங்கு சத்து நிறைந்தது, ஆரோக்கியத்தை தரக்கூடியது காய்கறிகள் தான். பழங்களை சாப்பிட்டா ஆரோக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிறத உறுதியாக சொல்லவே முடியாது. ஏன்னா பழங்கள் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. பழங்கள் சாப்பிடாதவங்க இல்லவே இல்லை. டெய்லி வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பழங்களை சாப்பிட்றவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஆரோக்கியம் மட்டும் கிடைச்சப்பாடு கிடையாது. அது எப்போ கிடைக்கும்னா பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது தான் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். பச்சையாக சாப்பிட வேண்டும். அது மாதிரி கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள் எல்லாத்தையும் பச்சையாக சாப்பிடணும்.
அப்போ தான் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்.